ipl தொடங்கப்பட்ட 18வது ஆண்டில் கோப்பையை கைப்பற்றிய rcb அணியை விற்க அதன் உரிமையாளர் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
அண்மையில் நடந்து முடிந்த ipl திருவிழாவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நடப்பாண்டில் முதன்முறையாக ipl கோப்பையை வென்று வரலாற்று சாதனை படைத்தது. rcb அணி கோப்பையை கைப்பற்றியதை அந்த அணியின் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். இந்தியா முழுவதும் முக்கிய தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பில் இருந்தும் வாழ்த்துக்கள் குவிந்தன. rcb அணி 2025இல் சாம்பியன் ஆனதும் அந்த அணியின் பிராண்ட் மதிப்பும் சந்தை மதிப்பும் வெகுவாக உயர்ந்திருக்கிறது. உலகெங்கிலும் சமூக ஊடகங்களில் அதிகம் பின்தொடரும் விளையாட்டு அணிகளில் ஒன்றாக rcb அணி உள்ளது. கடந்த 17 ஆண்டுகளாக ipl கோப்பையை வெல்லாத போதும் அந்த அணி மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருந்தது. அணியின் முதல் வெற்றி, பிராண்ட் மற்றும் சந்தை மதிப்பு உயர்வு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு rcb அணியின் உரிமையாளரான பிரிட்டிஷ் மதுபான நிறுவனமான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் ipl உரிமையை விற்பது குறித்து தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. டியாஜியோ நிர்வாகம் இந்தியாவில் உள்ள கிளை நிறுவனமான யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் லிமிடெட் மூலம் RCBயை நிர்வாகம் செய்து வருகிறது. அணியின் முழு அல்லது பகுதி உரிமையை விற்க திட்டமிடுவதாகவும் இதற்கு rcb அணிக்கு $2 பில்லியன் வரையிலான மதிப்பை எதிர்பார்ப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் அணியை விற்பது குறித்து இதுவரை இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்பதால் அணியை தங்கள் வசமே வைத்துக் கொள்ளவும் வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் டியாஜியோவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் பிரதிநிதி ஆகியோர் rcb அணியை விற்பது குறித்து எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. rcb அணியில் முதல் வெற்றியால் அதன் மதிப்பு உயர்ந்துள்ளதால் டியாஜியோ நிர்வாகம் அதனை பணமாக்க முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. 18 வருடத்திற்கு பிறகு சாம்பியன் ஆகியுள்ள rcb அணி மீண்டும் வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குறியாக உள்ள நிலையில் rcb அணியின் உரிமையை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ விற்பதன் மூலம் அதிக லாபம் கிடைக்கும் என அந்த நிறுவனம் எதிர்பார்க்கிறது. rcb அணியின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்கு பிறகு இப்படி ஒரு முடிவு எடுக்க மற்றொரு முக்கியமான காரணமும் உள்ளது. அதாவது இந்தியாவில் மது மற்றும் புகையிலை பொருட்களின் நேரடி விளம்பரங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் டியாஜியோ போன்ற நிறுவனங்கள் சோடா போன்ற பிற பொருட்களை முன்னிலைப்படுத்தி கிரிக்கெட் வீரர்கள் மூலம் விளம்பரப்படுத்தி வருகிறது. இதேவேளையில் இந்திய சுகாதார அமைச்சகம் IPLஇல் மது மற்றும் புகையிலை பிராண்டுகளின் விளம்பரங்களை மறைமுக விளம்பரங்களுக்கும் தடை செய்ய வலியுறுத்தி வருகிறது. இதுவே rcb பங்கு விற்பனை முடிவுக்கு முக்கியமான காரணமாக அந்த நிறுவனம் எண்ணுகிறது. ipl அணிகளின் மதிப்பு வேகமாக உயர்ந்து வருவதால் ipl அணி உரிமைகளை வாங்குவது விளையாட்டுத்துறையில் மிகவும் கௌரவம் மிக்கதாக பார்க்கப்படுகிறது.
rcb அணி ipl தொடங்கி 18 வருடத்தில் ipl பட்டத்தை வென்றது கோடான கோடி rcb ரசிகர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பெங்களூருவில் உள்ள எம் சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் 11 ரசிகர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தி அந்த அணி படுதோல்வி அடைந்ததாக சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்தன. இந்த உயிரிழப்புகள் rcb அணியின் மகிழ்ச்சியை குறைத்து விட்டதாகவும் சிலர் விமர்சித்தது குறிப்பிடத்தக்கது.